இன்று நாம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் ரகசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். பிதாவானவர் முதன் முதலில் லூசிபர் என்னும் தேவதூதனை படைத்தார். இந்த லூசிபர் மிகவும் அழகுள்ளவனாகவும் திறமை உள்ளவனாகவும் இருந்தான். லூசிபர் என்பதற்கு பகலில் தெரியும் நட்சத்திரம் என்று பொருள். கடவுளுக்கு அடுத்த பொறுப்பில் இருந்ததால் அவனை மற்ற தேவதூதர்கள் போற்றினர். அதனால் அவன் தனக்கு தானே பெருமை கொண்டு தானே கடவுள் என்று எண்ணி வந்தான். அவனுக்கென்று தனி ஒரு கூட்டத்தையும் சேர்த்து கொண்டான். இதை அறிந்த கடவுள் அவனை சபித்து நரகத்துக்கு போகுமாறு கட்டளையிட்டார். இதனால் அவன் வஞ்சகமாய் கடவுளுக்கு பிரியமான மனிதனையும் பாவம் செய்ய தூண்டினான். முதன் முதலில் தேவனாகிய கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் படைத்தார். ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தான் உண்டாக்கிய ஆதாமையும் ஏவாளையும் அதிலே வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனிதனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனிகளையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆனால் சாத்தான் சர்ப்பத்தின் வடிவில் வந்து, இந்த கனியை நீங்கள் புசித்தால் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமையை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் அவர்களை வஞ்சித்தது. இதனால் அவர்கள் அந்த பழத்தை சாப்பிட்டார்கள். இதன் மூலமாக முதன் முதலில் பூமியில் பாவம் பிறந்தது. இப்படி சாத்தான் மக்களை பாவம் செய்ய தூண்டி மக்களை நரகத்துக்குள் இழுத்து கொண்டே இருந்தான். இதனால் மனமுடைந்த நம்முடைய பிதாவானவர் ஒரு முடிவு செய்தார். அதன்படி இந்த பாவங்களுக்காக ஒரு ஜீவ பலி தேவைப்பட்டது. பைபிளின் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் பலியை செலுத்தி பாவங்களுக்கு பரிகாரம் தேடினார்கள். விலங்குகளின் இரத்தத்தை பாவத்தின் முழுமையாக நீக்க முடியாததால் தேவன் தன் சொந்த குமாரனாகிய இயேசுவை உலகத்தின் பாவத்தை போக்கும் சிலுவையில் பலியாக அனுப்பினார்.
இயேசுவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நமது பாவங்களுக்காகவே அவர் சிலுவையில் அறையப்பட்டார். இயேசுவானவர் கன்னி மரியாளின் வயிற்றில் பரிசுத்த ஆவியின் சக்தியால் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். சிறிய வயதிலிருந்தே பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து வந்தார். நோயாளிகளை குணமாக்கினார், காயம் பட்டவர்களை காயம் கட்டினார், பாவிகளை பாவத்திலிருந்து மீட்டு ரட்சித்தார், இறந்தவர்களை உயிரோடு எழுப்பினார், குருடர்களையும் கண் பார்வை கிடைக்க செய்தார், ஊமைகளை பேச வைத்தார், சப்பானிகளை நடக்க வைத்தார். தனது முப்பத்தி மூன்றாம் வயதில் தவறாக குற்றம் சாட்டப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டார். நமது பாவங்களுக்காகவே அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டார். சிலுவையில் தொங்கவிடப்பட்ட இயேசு ஐந்து மணி நேரத்துக்கு பிறகு உயிர் துறந்தார். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் தியாகத்தையும் அவர் நமது பாவத்துக்காக சிலுவையில் பாடுகள் அனுபவித்ததையும் என்றென்றும் மறந்து விடாதீர்கள். பாவங்கள் செய்யும்போது ஏசப்பாவின் சிலுவை பாடுகள் நினைத்து பாருங்கள். எனவே யாரும் பாவம் செய்யாதீர்கள். சாத்தானின் அக்கினி கடலுக்குள்ளே போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள். இப்போது நாம் ஒரு ஜெபம் செய்யலாமா? ஏசப்பா, எங்களின் பாவங்களுக்காக சிலுவை சுமந்ததற்கு நன்றி. இனியும் எந்த பாவ கட்டுக்குள்ளுக்கும் போய் சிக்கிக்கொள்ளாதவாறு காத்து கொள்ளுங்க. துதி கனம் மகிமை அனைத்தையும் உமக்கே செலுத்துகிறோம் தகப்பனே. மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.